Praise the Lord brothers and sisters. தீத்து புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
தீத்து முதலாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 55 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. பவுல் தேவனுடைய டேஸ். விடை ஊழியக்காரன். தீத்து முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. பவுல் இயேசு கிறிஸ்துவினுடைய டேஸ். விடை அப்போஸ்தலன். தீத்து முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. பவுல் யாரை உத்தம குமாரன் என்று கூறுகிறார்? விடை தீத்து. தீத்து முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 4. பவுல் டேஸ் படி தீத்துவுக்கு நிருபத்தை எழுதுகிறார். விடை பொதுவான விசுவாசத்தின்படி. தீத்து முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 5. நம்முடைய இரட்சகர் யார்? விடை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. தீத்து முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. நம்முடைய பிதா யார்? விடை தேவன். தீத்து முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 7. தேவனாலும் இயேசு கிறிஸ்துவினாலும் எவைகள் உண்டாவதாக என்று பவுல் கூறினார்? விடை கிருபையும் இரக்கமும் சமாதானமும். தீத்து முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 8. பொய்யுரையாதவர் யார்?
விடை தேவன். தீத்து முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. தேவன் எதை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணினார்? விடை நித்திய ஜீவனை குறித்து. தீத்து முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 10. தேவன் டேஸ் காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணினார். விடை ஆதி காலம் முதல். தீத்து முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 11. சத்தியம் எதற்கு ஏதுவானது? விடை தேவ பக்திக்கு. தீத்து முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 12. தேவனுடைய கட்டளையின்படி பவுலுக்கு ஒப்புவிக்கப்பட்டது எது? விடை பிரசங்கம். தீத்து முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 13. பவுலுடைய பிரசங்கத்தினாலே தேவன் எதை வெளிப்படுத்தினார்? விடை தமது வார்த்தையை. தீத்து முதலாம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 14. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு எவைகள் உண்டாகும்படி தேவன் தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்? விடை நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கேதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும். தீத்து முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 15. பவுல் தீத்துவை எங்கே விட்டு வந்தார்? விடை கிரேத்தா தீவு. தீத்து முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 16. எவைகளை ஒழுங்குபடுத்தும்படி பவுல் தீத்துவை கிரேத்தா தீவில் விட்டு வந்தார்?
விடை குறைவாயிருக்கிறவைகளை. தீத்து முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 17. டேஸ் தோறும் டேஸ் ஏற்படுத்தும்படி பவுல் தீத்துவுக்கு கட்டளையிட்டார். விடை பட்டணங்கள் தோறும் மூப்பரை. தீத்து முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 18. பவுல் தீத்துவை எதற்காக கிரேத்தா தீவிலே விட்டு வந்தார்? விடை குறைவாயிருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும். தீத்து முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 19. எப்படிப்பட்ட பேரெடுக்காத ஒருவனை மூப்பராக ஏற்படுத்தலாம்? விடை துன்மார்க்கனென்றும் அடங்காதவனென்றும் பெயரெடுக்காத ஒருவனை. தீத்து முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 20. டேஸ் சாட்டப்படாதவனுமாகிய ஒருவனை மூப்பனாக ஏற்படுத்தலாம். விடை குற்றம் சாட்டப்படாதவனை. தீத்து முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 21. பட்டணங்களில் ஏற்படுத்தப்படும் மூப்பர் டேஸ் மனைவியையுடைய புருஷனாய் இருக்க வேண்டும். விடை ஒரே மனைவியையுடைய புருஷனாய். தீத்து முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 22. மூப்பர் எப்படிப்பட்ட பிள்ளைகளை உடையவர்களாயிருக்க வேண்டும்? விடை விசுவாசமுள்ள. தீத்து முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 23. கண்காணியானவன், அதாவது ஏற்படுத்தப்படும் மூப்பர் எதற்கு ஏற்ற விதமாய் இருக்க வேண்டும்? விடை தேவனுடைய உக்கிராணக்காரனுக்கு ஏற்ற விதமாய். தீத்து முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 24. கண்காணியானவன் டேஸ் படி செய்யாதவனாய் இருக்க வேண்டும்.
விடை தன் இஷ்டப்படி. தீத்து முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 25. கண்காணியானவன் டேஸ் கோபமில்லாதவனாய் இருக்க வேண்டும். விடை முற்கோபமில்லாதவனாய். தீத்து முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. கண்காணியானவன் டேஸ் பிரியமில்லாதவனாய் இருக்க வேண்டும். விடை மதுபான பிரியமில்லாதவனாய். தீத்து முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 27. கண்காணியானவன் எதை இச்சியாதவனாய் இருக்க வேண்டும்? விடை இழிவான ஆதாயத்தை. தீத்து முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 28. அடியாதவனாயும் நீதிமானும் பரிசுத்தவானுமாய் இருக்க வேண்டியவன் யார்? விடை கண்காணியானவன். தீத்து முதலாம் அதிகாரம் 7 மற்றும் 8 வசனங்கள். கேள்வி எண் 29. கண்காணியானவன் யாரை உபசரிக்கிறவனாய் இருக்க வேண்டும்? விடை அந்நியரை. தீத்து முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 30. கண்காணியானவன் யார் மேல் பிரியமுள்ளவனாய் இருக்க வேண்டும்? விடை நல்லோர் மேல். தீத்து முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 31. கண்காணியானவன் டேஸ் புத்தியுள்ளவனாய் இருக்க வேண்டும்.
விடை தெளிந்த. தீத்து முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 32. கண்காணியானவன் எப்படிப்பட்ட உபதேசத்தினாலே புத்தி சொல்ல வேண்டும்? விடை ஆரோக்கியமான. தீத்து முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 33. இச்சையடக்கமுள்ளவனாய் இருக்க வேண்டியவன் யார்? விடை கண்காணியானவன். தீத்து முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 34. கண்காணியானவன் எதை செய்ய வல்லவனாயிருக்க வேண்டும்? விடை எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ண. தீத்து முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 35. கண்காணியானவன் எதை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனாய் இருக்க வேண்டும்? விடை தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை. தீத்து முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 36. விருத்த சேதனமுள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? விடை அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மனதை மயக்குகிறவர்களுமாய். தீத்து முதலாம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 37. யாருடைய வாயை அடக்க வேண்டும்? விடை விருத்த சேதனம் உள்ளவர்களுடைய வாயை. தீத்து முதலாம் அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள். கேள்வி எண் 38. இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசிக்கிறவர்கள் யார்? விடை அநேகர், விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள். தீத்து முதலாம் அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள். கேள்வி எண் 39. விருத்த சேதனம் உள்ளவர்கள் எதை கவிழ்த்து போடுகிறார்கள்?
விடை முழு குடும்பங்களையும். தீத்து முதலாம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 40. எவர்கள் துஷ்ட மிருகங்கள்? விடை கிரேத்தா தீவார். தீத்து முதலாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 41. கிரேத்தா தீவார் டேஸ் பொய்யர். விடை ஓயா பொய்யர். தீத்து முதலாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 42. கிரேத்தா தீவார் டேஸ் சோம்பேறிகள். விடை பெருவயிற்று சோம்பேறிகள். தீத்து முதலாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 43. கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர் பெருவயிற்று சோம்பேறிகள் என்று கூறியது யார்? விடை கிரேத்தா தீவாரின் தீர்க்கதரிசி. தீத்து முதலாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 44. யாருடைய சாட்சி உண்மையாயிருக்கிறது? விடை கிரேத்தா தீவாரின் தீர்க்கதரிசியினுடைய சாட்சி. தீத்து முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 45. கிரேத்தா தீவார் யாருடைய கட்டுக்கதைகளுக்கு செவி கொடாதிருக்க அவர்களை கடிந்து கொள் என்று பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார்? விடை யூதருடைய கட்டுக்கதைகளுக்கு. தீத்து முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 46. கிரேத்தா தீவார் எந்த மனுஷருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுத்தனர்? விடை சத்தியத்தை விட்டு விலகுகிற. தீத்து முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 47. கிரேத்தா தீவார் எதிலே ஆரோக்கியமுள்ளவர்களாயிருக்கும்படி கடிந்து கொள்ள பவுல் தீத்துவுக்கு எழுதுகிறார்?
விடை விசுவாசத்திலே. தீத்து முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 48. நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். அவர்கள் என்பது யாரை குறிக்கிறது? விடை கிரேத்தா தீவாரை குறிக்கிறது. தீத்து முதலாம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்கள். கேள்வி எண் 49. சுத்தமுள்ளவர்களுக்கு டேஸ் சுத்தமாயிருக்கும். விடை சகலமும். தீத்து முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 50. எவர்களுக்கு ஒன்றும் சுத்தமாயிராது? விடை அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிசுவாசிகளுக்கும். தீத்து முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 51. அசுத்தமுள்ளவர்கள் மற்றும் அவிசுவாசிகளின் டேஸும் டேஸும் அசுத்தமாயிருக்கும். விடை புத்தியும் மனசாட்சியும். தீத்து முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 52. அசுத்தமுள்ளவர்கள் மற்றும் அவிசுவாசிகள் என்ன அறிக்கை பண்ணுகிறார்கள்? விடை தேவனை அறிந்திருக்கிறோமென்று. தீத்து முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 53. கிரியைகளினால் தேவனை மறுதலிக்கிறவர்கள் யார்? விடை அசுத்தமுள்ளவர்களும் அவிசுவாசமுள்ளவர்களும். தீத்து முதலாம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். கேள்வி எண் 54. அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களுமாயிருக்கிறவர்கள் யார்? விடை அசுத்தமுள்ளவர்களும் அவிசுவாசிகளும். தீத்து முதலாம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். கேள்வி எண் 55. அசுத்தமுள்ளவர்கள் மற்றும் அவிசுவாசிகள் டேஸ் செய்ய ஆகாதவர்களுமாயிருக்கிறார்கள்.
விடை எந்த நற்கிரியையும் செய்ய. தீத்து முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேனலை ஜாயின் பண்ண விரும்புகிறவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.